ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை மறுநாள் உருவாகக்கூடிய அமாவாசை எத்தகைய சிறப்பு வாய்ந்த அமாவாசை அப்படின்றத பற்றியும், இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது துளாராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத பற்றியும் தான் இந்த பதிவில் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி ஆகிய திதிகள் மாதம் மாதம் வருவதுண்டு. அப்படி வந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் வரும் பொழுதுமே அது சிறப்புக்குரியதாக தான் வந்து பார்க்கப்படுது. அதில் இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசை. பொதுவாக நவம்பர் மாதமே ஆன்மீக ரீதியான ஒரு சிறப்புக்குரிய மாதம் தான். ஐயப்ப பக்தர்கள், முருக பக்தர்கள், சிவ பக்தர்கள் எல்லாருமே ஆவலோட வந்து எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு மாதம்னா அது இந்த நவம்பர் மாதம்தான். ஏன்னா பலருமே மாலை அணிந்து விரதத்தை துவங்கக்கூடிய மாதமாக இந்த நவம்பர் மாதம் தான் இருக்குது. வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையணும், பாவங்களில் இருந்து விடுபடணும், முக்தி கிடைக்கணும் அப்படின்னா அந்த நவம்பர் மாதம் ரொம்ப ஏற்ற மாதமாக இருக்கும். 2025ஆம் ஆண்டினுடைய நவம்பர் அமாவாசை நவம்பர் 19ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு உருவாகி இருக்கு. அதாவது தமிழ் மாதம் படி பார்த்தோம்னா கார்த்திகை பிறந்து 3ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை வருது. இந்த திதி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னா நவம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 10:28 தொடங்கி மறுநாள் நவம்பர் 20 அன்னைக்கு மதியானம் 12:31 தான் வந்து முடியுது. ஸோ இந்த திதி இருக்கக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக எல்லாருமே அவங்கவுங்களுடைய முன்னோர்களுக்கு வழிபாடுகள் செய்யுங்க. முன்னோர்களை மட்டும் கிடையாது, இந்த அமாவாசையில் எல்லா இறை வழிபாடுகளுமே செய்யலாம். எல்லா இறைவனுக்குமே உரிய ஒரு நாள் தான். ஸோ அமாவாசை அப்படின்றது முக்கியமாக எல்லாரும் செய்யக்கூடிய விஷயம்னா அவங்களுடைய முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம் இதெல்லாம் வந்து கொடுக்கறது தான். ஒவ்வொரு அமாவாசைக்குமே சிறப்பு இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக கார்த்திகை மாதத்தினுடைய பௌர்ணமியை தான் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது பலருக்கும் வந்து தெரியாத ஒரு விஷயம். கார்த்திகை அமாவாசை ரொம்ப முக்கியமானது. இந்த அமாவாசை என்னன்னா மகாலயபட்ச அமாவாசைக்கு இணையான ஒரு அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எப்படி மகாலயபட்ச அமாவாசைக்கு வழிபாடுகள் செய்து உங்களுடைய முன்னோர்களை வழிபாடுகள் செய்கிறீங்களோ அதே மாதிரியே தான் இந்த கார்த்திகை அமாவாசை அன்னைக்கும் வழிபாடுகள் வந்து செய்யறது ரொம்ப நல்லது. ஸோ தீரா கடன் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, திருமண தடையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, நோய் நொடியில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க, ஸோ இந்த மாதிரி வறுமையில் ரொம்ப சிக்கி தவிக்கக்கூடியவங்க, இப்படி எல்லாருமே இந்த அமாவாசையில் வழிபாடுகள் செய்யலாம். அமாவாசை வழிபாடு அப்படின்னாவே அது ஒவ்வொருத்தங்களுடைய குல வழக்கப்படி வந்து செய்வாங்க. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா திதி கொடுக்கறது, தர்ப்பணம் பண்ணுறவங்க, இல்லைன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா படையல் போட்டு வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எந்த பழக்கமுமே இருக்காது, எதுவுமே வந்து கடைப்பிடிக்கவே மாட்டாங்க. ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் பித்ருக்கான கடன், பித்ரு தோஷம் ஒன்று இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாதிப்புகளை நீங்கள் சந்திப்பீங்க.
நீங்கள் அதிலேருந்து தப்பிச்சிங்க அப்படின்னா கூட உங்களுடைய தலைமுறையினர் கண்டிப்பாக வந்து அதில் வந்து சிக்குவாங்க. ஸோ சந்ததியினருக்கு நம்ம சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்ல, இந்த பித்ரு கடனை மட்டும் சேர்த்து வைக்காதீங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு பாவம். சொல்லப்போனால் அந்த பித்ரு கடன் உங்களுக்கு வர வேண்டியதாக தான் இருக்கும். ஆனால் கிரக நிலைகளினுடைய சாதகமான சூழ்நிலைகள், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்திகள் இதெல்லாம் வந்து நல்லா இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் அதில் வந்து ஈஸியாக வந்து தப்பிச்சிடுவீங்க. ஆனால் நீங்கள் அதில் தப்பிச்சிட்டிங்களே அப்படின்னு நினச்சிலாம் வந்து சந்தோஷப்படுறதுக்கு வழியே கிடையாது. உங்களுடைய பின்னாடி வரக்கூடிய உங்களுடைய சந்ததியினர் அதில் கண்டிப்பாக வந்து பாதிப்படைவாங்க. அதுக்காக தான் சொத்துக்கள் வந்து சேர்க்காவிட்டாலுமே கூட பாவங்களை வந்து சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் பித்ரு கடன்லாம் கண்டிப்பாக வந்து சேர்த்து கொடுக்காதீங்க. அதை விட மிகப்பெரிய ஒரு பாவத்தை உங்களுடைய சந்ததியினருக்கு உங்களால் செய்யவே முடியாது. ஸோ அதனால் இந்த விஷயத்தை மட்டும் கரெக்டாக பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை முறைப்படி செய்து நிவர்த்தி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பித்ரு கடன் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு எளிமையான விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த வழிபாடுகள் செய்யலைனாலும் பரவாயில்ல, அமாவாசை அன்னைக்கு காலைல குளிச்சுட்டு வீட்டில் சமைப்பாங்க இல்லையா, அதில் சாப்பாட்டில் கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு இதுக்கு ரெண்டையும் கொஞ்சம் கலந்துட்டு நீங்கள் காக்காய்க்கு வந்து சாப்பாடு வச்சுடுங்க. இது மட்டும் நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், நிறைய மாற்றங்கள் பார்க்கலாம். அதாவது உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நிறைய விஷயங்களை செய்யலாம். அதில் முக்கியமாக ரொம்ப ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியதுன்னா இது இந்த விஷயந்தான். இதை வந்து எல்லார் வீட்லேயும் காலையில் சாப்பாடு செய்ய தான் போகிறாங்க. அதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து நீங்கள் காக்காய்க்கு வச்சுடுங்க. ஸோ முன்னோர்களுடைய பசி தாகங்கள் தீர்ந்து அவங்க ஆத்மா சாந்தி அடைந்து உங்களுடைய சந்ததியினருக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதங்களை கொடுப்பாங்க. ஏன்னா இந்த அமாவாசையில் செய்யக்கூடிய விஷயம் மட்டும்தான் அவங்கள நேரடியாக போய் சேருது. அதனால் மறந்துடாமல் அமாவாசை வழிபாடு செய்யுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை அமாவாசையில் தான் மகாலட்சுமி தேவியார் வந்து அவதரித்தாங்க அப்படின்னு புராணங்கள் சொல்லப்படுது. ஸோ மகாலட்சுமி தேவியாரை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது செல்வ செழிப்போடு வந்து இருக்க முடியும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த அமாவாசையை பற்றி நீங்கள் நிறைய தகவல்களை எல்லாம் பார்த்துருப்பீங்க. அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது என்னென்ன பலன்களை துளாராசி நேயர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் அதி அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில தான் பயணித்துட்டு இருக்காரு. ஸோ ராசியில ராசி அதிபதி இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாரு. பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. உங்கள் கையில் எப்போதுமே வந்து காசு பணம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ பெருசாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலுமே அது அந்த அளவுக்கு உங்களுக்கு தாக்கத்தை வந்து கொடுக்கவே கொடுக்காது. எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில் அதுலேருந்து நீங்கள் வெளிவரத்துக்கான சூழ்நிலைகள் எல்லாமே உடனுக்குடன் அமைஞ்சிடும். கடன் கூட நீங்கள் கேட்ட இடத்துல உடனே கிடைச்சிடணும் பார்த்துக்கோங்களேன். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இப்போ வந்து இருக்குது. ஸோ துளாராசி நேயர்களுக்கு இனி மேற்பட்டு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ரொம்ப நல்ல நாட்களாக தான் இருக்குது. இவ்வளவு காலங்களாக பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து காணாமல் போக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி ஒரு காலம் வராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த துளாராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு டைமிங் வந்து பிறந்தாச்சு.
இந்த மாதம் ராசிக்கு ராசிநாதன் விரயஸ்தானத்தில் மறைந்து நீச்சம் பெற்றிருக்கிறாரு. அதோடு சூரியன் புதனோடு சேர்ந்து ராசியில் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் நிறைய நல்ல பலன்களை வந்து கொடுக்க இருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்தை குரு பகவான் வந்து பார்வையிடுறாரு. ஸோ குருவோட பார்வை பெறதோட மட்டும் இல்லாமல் செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று இருக்குது. அதனால் பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப வளமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும். கிடைக்க வேண்டிய நேரத்தில் எல்லா சலுகைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். குரு உச்சம் பெற்றிருக்கிறதுனால, குரு பார்வை பெற்றிருக்கிறதுனால குருவினுடைய பார்வை பெறக்கூடிய இடங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். மேலும் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று பூர்வஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தான் கண்டிப்பாக இருக்குது. மேலும் தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனோட வேற சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ தொழில் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிச்சயமாக நீங்கள் காப்பாற்றிருப்பீங்க. அந்த காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக எதையுமே வந்து செய்யறதுக்கு தயங்கவே மாட்டீங்க. எல்லா வழிகள்லையுமே வந்து போராடுறதுக்கு நீங்கள் தயாராக இருப்பீங்க. பழைய நண்பர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். அவங்களுடைய இணைவு உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும். ஸோ பிரிந்து போனவங்க, பேசாமல் இருக்கிறவங்க கூட இப்போ உங்க கூட பேசுவாங்க. அது எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். 4 பேர் மத்தியில் உங்களுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் உயர ஆரம்பிக்கும். ஸோ இது வரைக்கும் உங்களை கண்டும் காணாமல் பேசாமல் போனவங்க கூட இப்போ நிப்பாட்டி பேசுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய மதிப்பானது உயர ஆரம்பிக்கும். உங்களுடைய பேச்சு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இனிமையாக பேசிய காரியங்களை எல்லாம் சாதிச்சிடுவீங்க. யாரையுமே சரிங்க பேசி கவரக்கூடிய பிணைப்பு உங்ககிட்ட இப்போ அதிகமாகவே இருக்கும். நீங்கள் பேசுனீங்கனாலே அவங்க வந்து சரின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நேரம். பொதுவாக நிறைய விரயங்கள் உங்களுக்கு இருந்தாலுமே கூட உறுதியோடு செயல்பட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அப்படி தான். நினைத்ததை வந்து சாதிக்க முடியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். சாதித்து காட்டி நிறைய நிகழ்ச்சிகளில் வந்து திறம்பட வந்து நடத்துவீங்க. அதுவும் இரவு நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு அதிகமாக வந்து கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. அதே போல் கல்வி பயிலக்கூடியவங்களும் அப்படி தான். கல்வியில் ரொம்ப திறமையோடு நீங்கள் வந்து செயல்படுவீங்க. ரொம்ப முன்னாடி வருவீங்க. அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகமான ஈடுபாடுகள் அரசியலில் இல்லை அப்படின்னாலுமே கூட ஓரளவுக்கு உங்கள் மனசில் ஏதோ ஒரு மூலையிலையாவது அதில் ஆர்வம் கொஞ்சம் இருக்கும். புதுமையை விரும்பக்கூடியவங்களாக தான் இருப்பீங்க. நிறைய ரசனைகள் இப்போ உங்களுக்கு வந்து உருவாகும். உங்களுடைய ரசனைக்கு ஏற்ற வாரியான வரவேற்புகள் இருக்கும். உங்களுடைய யோசனைகள், சிந்தனைகள் இது எல்லாருமே மற்றவங்கள கவரக்கூடிய வகையில் இருக்கும். பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய விதமான நிறைய சலுகைகள் கிடைக்கும். ரொம்ப துணிவோடு வந்து வாழ்க்கையை நீங்கள் எதிர்கொள்வீங்க. எல்லாம் என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி துணிச்சல் வந்து பிறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எதை செஞ்சாலுமே அதில் முழுமையான ஈடுபாட்டோடு வந்து செஞ்சீங்க அப்படின்னா மட்டும்தான் முழுமையான வெற்றிகளையும் பார்க்க முடியும். அதே மாதிரி தான் துளாராசிக்காரர்கள் நல்ல ஒரு ஈடுபாட்டோடு வந்து இருப்பீங்க. அதனால் உங்களுடைய திறமைகளை எல்லாத்தையுமே அதிகமாக உருவாக்கிக்கோங்க. உங்களுக்கு சொந்தமாக வீடு கட்டுறதுக்கான அமைப்பு இப்போ இருக்குது. ஸோ துளாராசிக்காரங்க அதற்கான முயற்சிகளில் இருக்கீங்க அப்படின்னா இப்போ அது உங்களை தேடி வரும். சொந்த வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் மாதிரி தான். இவ்வளோ காலமாக கிடைக்காத ஒரு சலுகை இப்போ ஏன் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் உங்களுக்கு அப்படி இருக்குது. இந்த நவம்பர் எண்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சாதகமாக இருக்கும். அரசாங்க ரீதியாக நீங்கள் எந்த விஷயத்தையாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு தான் வந்து ஃபேவராக வரப்போகுது. இது மாதிரி பல வழிகளில் துளாராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது ஏற்பட போகுது. அதுவும் அமாவாசைக்கு அப்புறமா கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் உருவாக போகுதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை, ஆரஞ்சு, நீலம். அதே போல் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னால் வெள்ளி, சனி, செவ்வாய். இந்த நாட்களில் நீங்கள் உங்களுடைய முக்கியமான விஷயங்களை எல்லாம் செய்யறதுக்கு பாருங்கள். இந்த நவம்பரில் இந்த நாட்களை சூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமங்கள் கண்டிப்பாக இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து முடிஞ்சாச்சு. 6ஆம் தேதி ஆரம்பித்து 8ஆம் தேதி அன்றைக்கி சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு. ஸோ இனி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் கிடையாது. ஸோ அதனால் பெருசாக வந்து கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இருந்தாலும் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு நிறைய விதமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளில் இறை வழிபாடுகள் செய்யுங்க. அம்மன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடுகள் செய்துட்டு வர்றது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அதாவது நினைத்த வெற்றிகளை நினைத்த மாதிரி அடையிறதுக்கு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணுங்கள். இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களையும் எளிமையான பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.